பலன்களை காணவிருக்கிறோம் இந்த குரு பயிற்சி விருச்சிக ராசிக்கு எப்படிப்பட்ட பலன்களை தரப்போகுது அப்படின்னு சொல்லும்போது ரொம்ப அருமையான பயிற்சின்னு சொல்லலாம் உங்களை பொறுத்த வரைக்கும் பூரண சுபர் ரெண்டு ஐந்துக்கு உடையவர் இந்த காலகட்டம் வந்து நமக்கு ஏழாம் இடத்திற்கு அமர்ந்து பதினொன்று ராசி மூணு என்ற இடங்களை பார்த்து வலுப்படுத்துகிறார் தானுக்கெல்லாம் தான் மூணாம் இடம்தான் அப்ப மூன்று என்ற அந்த கர்மா கர்மாஸ்தானம் குருவின் சிறப்பு பார்வையான ஒன்பதாம் பார்வையால் நமக்கு சிறப்பு பெற்ற அனைத்து விதமான தடைகளும் தகர்த்து தெரியப்படுது அப்படின்னு வந்து சொல்லலாம் ஏழாம் இடத்திலிருந்து அவர் ராசியை பார்க்கறது ராசியை வலுப்படுத்துவார் இது வரைக்கும் ஒரு குழப்பம் ஒரு தொய்வு நிலை நாளில் வர அர்த்தம் சனியாக இருந்தேன் எனக்கு பாடாக படுத்து கொண்டு இருந்தது அது குடும்பத்திலேயே ஆகட்டும் வெளியில் தொழிலே ஆகட்டும் இல்லை திருமணத்திலே ஆகட்டும் குழந்தை பாக்கியத்தில் ஆகட்டும் பணம் ஆகட்டும் எல்லாமே ஒரு பிரச்சனைமா எனக்கு சொல்லவே முடியல இல்லை நான் லைஃப் நார்மலாக லீட் பண்ணிட்டு இருந்தால் கூட ஒரு மனசுக்கு ஒரு நிறைவு இல்லைன்னு சொன்னவங்களை கூட இந்த காலகட்டம் ரொம்ப மன நிறைவு ஏற்படக்கூடிய காலம் அப்படின்னு வந்து சொல்லியாரு இந்த சமூகத்தில் நல்ல புகழ் அங்கீகாரம் கிடைப்பது நீங்க தொழிலில் வாடிக்கையாளர்கிட்ட ஒரு நல்ல மதிப்பு மரியாதை ஏற்படுவது உற்பத்தி சார்ந்த துறையாக இருந்தாலும் தேவையான முதலீடுகள் ஏற்றுமதி இறக்குமதி தொழில்கள்லாம் ரொம்ப சிறப்பாக இருப்பது அதே போல் வியாபாரிகளாக இருந்தாலும் அந்த வியாபாரத்துக்கு தேவையான முதலீடு போவது அதை வந்து விஸ்தாரப்படுத்துவது அதே போல் உற்பத்தி சார்ந்த சொல்லிட்டேன் தொழில் ஒரு பத்து பேரை வச்சு வேலை வாங்கினால் அந்த தொழிலையும் இருக்கக்கூடிய பிரச்சனை நீங்கி இதுவரை காணாத ஒரு மிகப்பெரிய பொருளாதார முன்னேற்றத்தை வந்து நீங்க அடைவீங்கன்னு சொல்லியாச்சு எல்லாத்துலேயும் நீங்கள் வந்து சிறப்பாக செயல்படுவதற்கு தேவையான ஒரு நாணம் ஒரு அறிவாற்றல் இந்த காலகட்டம் ரொம்ப சிறப்பாக இருக்கும் அதை வந்து செவ்வினம் செய்து முடிப்பீங்க அந்த அறிவாற்றலுடன் உங்களுடைய ஊக்கமும் உழைப்பும் ரொம்ப சிறப்பாக இருக்கும் அதற்காக தான் அந்த மூன்றாம் இடம் ஒரு செயலை நாம் செய்து முடிக்க அதுவும் சிறப்பாக செய்து முடிக்க தேவையான மூன்று சக்திகளும் இப்போ உங்களுக்கு சிறப்பாக பயன்படுத்தப்போகுது இச்சாசக்தி கிரியாசக்தி ஞானசக்தி அப்படின்றவங்க இச்சாசக்தின்றது நம்ம ஆசைப்படுறது கிரியாசக்தின்றது அதுக்கு தேவையான மூலப்பொருட்கள் வந்து நம்ம வந்து சரியாக பயன்படுத்துவது அந்த சக்தி என்பது இந்த இரண்டையும் எப்படி எந்த நேரத்தில் எந்த வகையில் சிறப்பாக செஞ்சால் முழுமையான வெற்றி அடையலாம் என்பதை சொல்லுவது ஞானசக்தி இதுதான் வந்து வள்ளி தேவியானை முருகன் வந்து அவங்க மூன்று பேரை நமக்கு காட்சியை தரும் அந்த அமைப்பே இதை உணர்த்துவது தான் அதனால் முருகனை வந்து எப்போவும் வழிபடுவது ஐம்பது சமயத்தில் வழிபடுவது உங்களுக்கு சிறப்பான பலன்களை தரும் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு தொழில் மேன்மை வெளிநாட்டு வேலை வாய்ப்பு அங்கே ஒரு பிஆர் கிடைக்கிது இல்லை படித்த படிப்புக்கு ஏற்ற வேலை இதெல்லாமே ரொம்ப சிறப்பாக இருக்கும் தொழில் ஒரு மாற்றம் ஏற்படுத்தி கொள்ளலாம் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு இந்த காலகட்டம் வந்து ரொம்ப கடன் வாங்கியிருந்தோம் அப்படின்றவங்களுக்குலாம் கடன் தீரும் ஒரு முதலீடு உண்டு கையிருப்பு பணம் கூடும் கையில் பைசாவே பார்க்காதவங்கள்லாம் உங்கள் வம்சாவளிக்கே ஒரு சொத்து சேர்க்குற அளவுக்கு உங்களுடைய வருவாய் சிறப்பாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு அன்றாட வாழ்க்கைக்கு கஷ்டப்பட்டவங்களுக்கே அவங்க நாயிலேருந்து ஒரு ஸ்டெப்பு மேலே போகக்கூடிய வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்கும் ஒரு இந்த வருடம் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு சிறப்பான பொருளாதார முன்னேற்றத்தை காணுவீங்க உங்களுடைய வாழ்க்கை தரணும் வசதி வாய்ப்புகளும் பெருமளவு வந்து முன்னேறும் அப்படின்னு சொல்லலாம் வீடே இல்லைன்னு சொன்ன கூட சொந்தமாக ஒரு கால் காணியாவது ஒரு இடம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அப்படின்னு சொல்லியாச்சு பூர்வீக சொத்துல பிரச்சனை அது வந்து ஒரு விலங்கமாக போய்கிட்டு இருக்குதுன்றவங்களுக்கு பங்காளிகள் இருந்தோட பிரச்சனைலாம் அனைத்தும் வந்து அந்த சட்ட சிக்கலாக இருந்தாலும் சரி இல்லை சண்டை சச்சரவாக இருந்தாலும் சரி பேசி தீர்த்து புது சுமூகமான முறையில் உங்களுக்கு போட்டுக்க போகாத அளவுக்கு உங்களுக்கு எல்லாமே பேசி தீர்த்து வாங்கிடுவீங்க அப்படின்னு வந்து சொல்லியாச்சு அரசு துறையில் இருப்பவங்களுக்கு நல்லா ஒரு அதிகாரம் பதவிகள் கிடைப்பது அதே போல உங்களை பற்றி தப்பு தப்பா இருந்து உங்களுக்கு எதிராக யாராவது வேலை செய்கிற இடங்களில் இடையூறாக இருந்தாலும் கூட அவங்களெல்லாம் இப்பொழுது வந்து ஒன்று அவங்க நான் வந்து போயிடுவாங்க இல்லை அந்த இடத்த விட்டு நீங்க வந்துடுவீங்க எல்லா சிக்கல்களும் தொழில் சார்ந்து இருக்கக்கூடிய எல்லா சிக்கல்களும் நீங்கும் தொழில் சார்ந்து இருக்கக்கூடிய எல்லா சிக்கல்களும் நீங்க அப்படின்னு வந்து சொல்லியாச்சு ஒரு தலைமை பொறுப்பை ஏற்பீங்க உங்களை கூப்பிட்டு ஒரு பதவி புகழ் கௌரவம் அங்கீகாரம் இதெல்லாம் கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம் இது வரைக்கும் பெண்களுக்கு குடும்ப உறவுகள்கிட்ட இருந்த அந்த சண்டை சச்சரவை நீங்கும் நீங்கள் தான் புகுந்த வீட்டுக்கும் பிறந்த வீட்டுக்கும் ஒரு பாலமாக இருந்து இருப்பீங்க அது மட்டும் இல்லாமல் ஆடை ஆபரணம் அத்தியாவசிய பொருள் சேர்க்கை தங்க நகையோட வைர நகையும் வாங்கி சேர்ப்பீங்க வண்டி வாகன சேர்க்கை யோகம் எல்லாம் பிராண்டடாக வாங்குறது இதெல்லாம் சிறப்பாகவே இருக்கும் சுப நிகழ்வுகள் சுப பேச்சுவார்த்தைகள் சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வது இதெல்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும் நண்பர்கள் உற்சாக உறவினர் பந்துக்களோடய கூடு மகிழக்கூடிய வாய்ப்பு குடும்ப உறவுகள் வலுப்படம் உங்களுக்கு உங்கள் உதவி கேட்டு யாராவது வருவாங்க உங்கள் குடும்ப உறவுகளில் உங்களுக்கு உதவி கேட்டுருந்தாங்கன்னா மறுக்காமல் செய்யுங்க அது உங்கள் கர்மாவை தீர்க்கும் எந்த வகையில் நான் உதவி செய்கிறீங்களோ அந்த வகையில் உங்கள் கர்மா தீர்ந்து உங்களுக்கும் பல நன்மைகள் ஏற்படும் அப்படின்னு வந்து சொல்லலாம் இந்த காலகட்டம் நான் சொல்லிட்டேன் அக்கம் பக்கம் இடங்களில் இல்லை குடும்ப உறவுகளை நான் மனக்கசத்துக்கெல்லாம் நீங்கி இல்லறம் நலரமாகும் பந்துக்கள் நம்மளுக்கு மனமகிழ்வை தரும் அளவுக்கு சிறப்பாக செயல்படுவர் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு குழந்தை பாக்கியம் இந்த காலகட்டம் உண்டு பல வருடங்களாக குழந்தை இல்லைன்றவங்களுக்குலாம் இறைவன் திருவிழா இப்பொழுது குழந்தை பாக்கியம் கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு இந்த காலகட்டம் ஆலய திருப்பணிகளும் ஆன்மீக பயணங்களும் வயதில் பெரியவர்களுக்கு ஏற்படும் அப்படின்னு சொல்லியாச்சு அரசியல்வாதிகளுக்கு நல்ல யோகமான நேரம் ஒரு சிலருக்கு அமைச்சராகும் பொறுப்பு நீங்கள் நினைத்ததை செய் செயல்படுத்தக்கூடிய ஒரு சிறப்பான காலகட்டங்கள்லாம் இப்போ உருவாகும் அப்படின்னு சொல்லலாம் கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் அதே போல் நிறைய வெளிநாட்டுக்கு செல்வது இசைத்துறையில இருந்தாலும் சரி நடனத்துறையிலாக இருந்தாலும் சரி வெளிநாட்டுக்கு சென்று அங்கும் உங்களுடைய பேர் புகழ் பப்ளிசிட்டிலாம் பரவுவது உங்களுக்கு நல்ல தன வருவாய் அதாவது தாம்பு கயிறு போல் செயின் போடுவீங்கன்னா பார்த்துக்கோங்க தங்கத்தில் அப்போ எந்த அளவு உங்களுக்கு தன வருவாய் இருக்கும் அந்த அளவுக்கு ஒரு நல்ல ஒரு வருவாய் உடனே நான் வந்து கூறையை பிச்சுட்டு கோட்லியாக கேட்கக்கூடாது நம்ம நிலையில் அந்த கடன் வாங்க கடன் இல்லாததே நம்மளுக்கு கடன் இல்லாமல் மூன்று வேலை சாப்பிட்டு நமக்கு நிம்மதியாக இருக்க ஒரு இடம் கிடைத்து நினைத்த மாற்றத்தை தூங்கிட்டோன்னா நம்ம தான் கோடீஸ்வரன் அந்த சிறப்பான வாழ்வு இந்த காலகட்டம் இருக்கும் இது வரைக்கும் தூக்கமே இல்லைன்னு கஷ்டப்பட்டவங்க கூட நிம்மதியாக படுத்தம்மா தூங்கினமா அப்படின்னு சொல்லிட்டு உடல் ஆரோக்கியமும் மேம்படும் அப்படின்னு சொல்லியாச்சு இது வரைக்கும் வைத்தியம் பார்த்து கொண்டிருந்தோம் எங்களுக்கு வந்து செட் ஆகலை அப்படின்னு சொல்கிறவங்களுக்குலாம் இப்பொழுதெல்லாம் வந்து அந்த வைத்தியம் வந்து கை கொடுப்பது இதெல்லாமே வந்து ஒரு சிலருக்கு சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லியாது அனைத்துமே என்னை பொறுத்த வரைக்குமே விருச்சகத்துக்கு இது வரைக்கும் இருந்த அந்த சிக்கல்கள்லாம் நீங்கி இறைவனுடைய பரிபூர்ண அருள் கிடைத்து உங்களுக்கு ஒரு செல்வ செழிப்பாகட்டும் ஒரு உடல் ஆரோக்கியமாகட்டும் ஒரு பொருளாதாரமாகட்டும் குடும்ப உறவுகளில் இருக்கக்கூடிய அந்த பிணைப்பாகட்டும் எல்லாமே சிறப்பாக இருக்கும் கணவன் மனைவி இது வரைக்கும் வந்து பிரச்சனை இருந்தால் பிரச்சனை நீங்கி இனிமையிலும் இனிமையாக இல்லற நல்லறமாக ம விட்டு கொடுத்து அதை வந்து உங்களுக்கே அதை மனப்பக்கு வந்துடும் எவ்வளோ நாள் நீங்கள் பிரிஞ்சிருந்து இந்த கஷ்டமாக இருந்ததுலேயே அதெல்லாம் உணர்ந்துருப்பீங்க யார் மேலே தப்பு அப்படின்னு சொல்லிட்டு இதே பெண்கள் நல்ல ஒரு பதவி உயர்வு நல்ல சம்பளம் கிடைக்கிறதுலாம் இந்த காலகட்டம் ஏற்படும் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு மாணவர்களுக்கு படிப்பில் வந்து நல்ல அறிவாற்றலும் நமக்கு வந்து நல்ல கல்வி அறிவும் ஆர்வமும் அதிகரிக்கும் தேர்வுகளை வந்து சிறப்பாக எழுதுவீங்க அதே போல் நீங்கள் நல்ல ஸ்டேட் ஃபஸ்ட்டு வர்றதுனால உங்களுடைய கல்வி நிறமும் பெற்றோருக்கும் நல்ல பெருமை சேர்ப்பீங்க அப்படின்னு சொல்லலாம் அரசு துறை தேர்வுகள் வங்கி தேர்வுகளை எழுதினவங்களுக்கெல்லாம் நல்ல ஃபஸ்ட்டு ரேங்கில் பாஸ் ஆகக்கூடிய வாய்ப்பு நல்ல சிறப்பான எதிர்காலத்தை அடுதலை அமைத்து இட்டு நீங்கள் செயல்படுவீங்கன்னு சொல்லியாச்சு உங்கள் முயற்சிகள்லாம் சிறப்பாக இருக்கும் எந்த உங்கள் முயற்சியில் போட்டாலே அந்த முயற் உயர்கல்விக்கான முயற்சியோ இல்லை எந்த ஃபீல்டில் நீங்கள் போகணும்னு நினைக்கிறீங்களோ அந்த எந்த காலேஜில் படிக்கணும் எவ்வளோ மார்க் எடுக்கணும் உங்களுக்கு விரும்பிய படிப்பை அனைத்துலேயுமே உங்களுக்கு சிறப்பான வெற்றி நினச்சது நடக்கும் தொட்டதெல்லாம் பொண்ணாகும்னு சொல்லுவோம் இல்லையா இந்த மூன்றாம் இடம் தான் நம்ம நம்பிக்கை நம்முடைய எண்ணம் சிந்தனை செயல் அதனால் உங்களுடைய மனதில் இருக்க குழப்பங்கள்லாம் நீங்கி இது நடக்குமா நடக்காதான்ற ஒரு பயத்தை கொடுத்து கொண்டு இருக்கும் இந்த ராகுவும் கேதும் அதையெல்லாம் நீக்கி இப்போ வந்து ராசியை பார்க்கக்கூடிய குரு பகவானினுடைய அந்த பரிபூர்ண பார்வை உங்களை தெளிவாக உடல் ஆரோக்கியத்தில் முகப்பொழிவில் இருந்து மனப்பொழிவையும் மனநிறைவையும் மன மகிழ்வையும் தந்து உங்களை சிறப்பாக செயல்பட வைக்கும் மன வந்து குழப்பம் இல்லாமல் இருந்துருச்சுன்னா சிறப்பாக செயல்படலாம் சிறப்பாக செயல்பட்ட வெற்றி வந்து நம்மளுக்கு தடை இல்லாமல் கிடச்சிடும் அப்படின்னு வந்து சொல்லலாம் இதெல்லாம் வந்து விச்சகராசியை பொறுத்த வரைக்கும் ரொம்ப சிறப்பு இப்போ புத்தி சிறப்பு இல்லாதவங்களுக்கு ஒரு சில விஷயங்களில் வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கணும் தந்தையினுடைய உடல்நிலை இல்லை உங்களுடைய உடல்நிலையிலே கொஞ்சம் கூடுதல் கவனம் இருக்கணும் மற்றபடி தொழில் திருமணம் வேலைவாய்ப்பு திருமணம் நாள்பட்டு தடைப்பட்ட திருமணம் காதல் காதல் இனித்து தித்தித்து இறைவனுடைய பெருங்கருணையான பெற்றோருடைய ஆசீர்வாதத்துடன் திருமணம் நடைபெறும் அப்படின்னு சொன்னால் தடைப்பட்ட திருமணங்களில் இப்போ நடக்கும் நாள்பட்ட அந்த குழந்தை பாக்கியம் உங்களுக்கு இந்த காலகட்டம் வந்து கிடைப்பது இதெல்லாமே வந்து ரொம்ப அருமையாக இருக்குது விச்சகத்தை பொறுத்த வரைக்கும் தசாபுதி சிறப்பாக இருந்தால் இந்த பலன்கள் வந்து இன்னும் கூடுதலாகவே நடைபெறும் தசாபுதி சிறப்பு வேணாம் மட்டும் உங்கள் உடல்நிலையில் அம்மாவுடைய உடல்நிலையில் அதே போல் நம்ம வந்து ஒரு சில விஷயங்களில் அதை போல் பணம் கொடுக்கல் வாங்கல் ஜாமீன் போன்ற பொருளாதார விஷயங்கள் கொஞ்சம் கூடுதல் கவனமாக இருக்கணும் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு இந்த காலகட்டம் உங்களுடைய பலன்களை ரெட்டு ரெட்டிப்பு மடங்காக்கி கொள்வதற்கு ஏன்னா உங்களுக்கு சுபர் அவர் நல்லவர் நல்ல இடத்துக்கு வந்துட்டார்னா இன்னும் வலிமைதான பெறுறாரு அப்போ என்ன ஆகும் ஆலங்குடிக்கு சென்று நீங்கள் வியாழக்கிழமையோ உங்கள் ஜென்ம நட்சத்திரம் ஒன்றோ தட்சாமூர்த்தியையும் நம்ம சிவபெருமானையும் வழிபடுவதுடன் உங்கள் குடும்பத்தில் இருக்கவங்க எல்லாரும் போகலாம் இப்போ அவங்க ராசி நட்சத்திரம் சொல்லி அர்ச்சனை செய்யலாம் அதே போல் மஞ்சள் நிற வஸ்திரங்களை தானமாக கொடுக்கலாம் கொண்டைக்கடலையை தானமாக கொடுக்கலாம் பசுமாற்றுக்கு தேவையான பராமரிப்பு பணியும் அதுக்கான அது உண்ணுவதற்கு தேவையான பொருட்களையும் வாங்கி கொடுக்கலாம் ஆண்களுக்காவது பெண்களுக்காவது வஸ்திர தானம் மஞ்சள் நிறத்தில் தாராளமாக கொடுக்கலாம் அதே போல் ஆலங்குடிக்கு அருகில் குரு பகவான் சிவபெருமானை பூசத்திரமான திட்டைக்கும் சென்று வழிபட்டு வரலாம் ஏன்னா இந்த இவ்வளோ தூரம்லாம் என்னால் போகக்கூடிய வாய்ப்பு இல்லாமல் அப்படின்றவங்க உங்கள் இல்லங்களுக்கு அருகாமல் இருக்கக்கூடிய சிவன் ஆலயத்தில் இருக்க கூடிய தட்சணமூர்த்தியையும் நவகரங்களில் இருக்கக்கூடிய குரு பகவானையும் வியாழக்கிழமை தோறும் மூன்று தை தீபங்கள் ஏற்றி வழிபடும் பொழுது உங்களுக்கு அனைத்தும் அபரிமிதமான படங்களே நடைபெறும் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு நிறைய குழந்தைங்களுக்கு உதவி பண்றது ஒரு ஐந்து வயதுக்கு உட்பட்ட குழந்தைகளுக்கு அதே போல நம்ம குருமார்கள் நமக்கு அடியார்கள் இறைவனுடைய அடியார்கள் ஞான மார்க்கத்தில் இருக்கிறவங்களுக்கு இவங்களுக்கெல்லாம் வந்து நீங்கள் கொடுக்கும்போது சந்யாசி மகான்களுக்கெல்லாம் உதவி பண்ணும்போது இல்லை ஜீவசமாதி வழிபாடு பண்ணும்பொழுது உங்களுக்கு சிறப்பாகவே நடைபெறும் அப்படின்னு சொல்லலாம் நிறைய திருமண நேரம் கிடைக்கும்போது தான் திருவண்ணாமரை நிறுவனம் செய்யுங்க ரமண மகரிஷி நம்மளுக்கு சேஷாதிரி சுவாமிகள் அதே போல் நம்மளுடைய யோகிராம் சுரத்குமார் அந்த மாதிரி எந்த மகான் கணக்கம்பட்டி சுவாமிகள் அந்த மாதிரி யார் வந்து உங்களுக்கு ஆறாவோட கனெக்டிவிட்டி ஆயிடறாங்க நம்மளுக்கே அது உணர்ந்துடும் அந்த இடத்துக்கு போகும்போது அவங்கள வந்து நீங்கள் பொழுது பாபா அவங்களெல்லாம் வழிபடும் பொழுது உங்களுக்கு அனைத்து விதமான நற்பலன்களே நடைபெறும் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு இந்த பலன்கள்லாம் உங்களுக்கு ரெட்டிப்பு மடங்காகவே ஆகும் இது வரைக்கும் அர்த்தாசிரம சனியில் அகப்பட்டு கொண்டு ரொம்ப இன்னலுக்கு ஆளானோம் எல்லாமே நடந்தால் கூட ஒரு ஸ்ட்ரெஸ் இருந்துகிட்டே இருந்ததுமா அப்படின்னு சொன்னவங்களுக்கெலாம் இந்த காலகட்டம் அனைத்தும் சிறப்பான பலன்களே விருச்சகத்தை பொறுத்தவரை விருச்சகம் வீறு கொண்டு எழும் அப்படின்னு வந்து சொல்லலாம் இந்த பலன்கள்லாம் கோள்களின் கோச்சார் நகர்வை வைத்து இந்த குருப்பெயர்ச்சியில் உங்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் நடக்கும் இந்த பலன்கள் வந்து உங்கள் தசாபுத்தியும் இணைத்து இது உங்களுக்கு பெருமளவில் பொருளாதாரத்துக்காக ஊக்கப்படுத்த போதா இல்லை இது திருமணம் குழந்தை பாக்கியத்துக்காக ஊக்கப்படுத்த போதா என்பதெல்லாம் உங்கள் சுய ஜாதகத்தை ஆய்வு செய்வதன் மூலம் மட்டும்தான் நான் தள தெளிவாக அறிந்து கொள்ள முடியும் சாத்விக பரிகாரமாக வேலை எளியவருக்கு வரியவருக்கு உங்களால் இயன்ற முயன்ற உதவிகளை தாராளமாக செய்யுங்க வருவதெல்லாம் கோடை காலம்தான் நிறையா தண்ணீர் பந்தல் அனுப்புது நீர்மோர் தருவது தயிர் சாதம் கொடுப்பது இதெல்லாம் எவ்வளோக்கு எவ்வளோ அன்னதானம் கொடுக்குறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ அவங்க கர்மா குறையும் செப்பல் அவங்களுக்கு படுக்க அந்த பெட்ஷீட்டு எது வேண்டுமானாலும் கொடுக்கும் பொழுது உங்களுக்கு அவங்க அதாவது நவகிரகங்கள் உங்களுக்கு ரொம்ப சிறப்பாகவே ஆக்டிவேட் ஆகிடும் அதாவது சொல்கிறேன் மாற்றுத்திறனாளிகள் கையால் காயா காலால் அவங்க வந்து சிறப்பாக இல்லை அவங்களால் எதுவும் செய்ய முடியாதுன்றவங்க அவங்க செயல்படுவதற்கே நம்ம உதவி புரியும்போது சனீஸ்வர பகவான் அகமகிழ்ந்து நமக்கு அருமையான பலன்களை பாரி வழங்குவார் உங்களை பொறுத்தவரைக்கும் அவர் மூன்று நான்கு கூடியவர் உங்கள் முயற்சியும் உங்கள் சுகஸ்தானமும் சிறப்பாக ஆக்டிவேட் ஆகிடும் அதே போல் குரு பகவான் உங்களை பொறுத்தவரைக்கும் ரெண்டு ஐந்து கூடியவர் அவரும் சிறப்பாக செயல்பட்டு விடுவார் பெரியவங்கிட்ட மதிப்பு கொடுங்க அவங்ககிட்ட நிறைய பிளெஸ்ஸிங்ஸ் வாங்கிக்கோங்க இந்த காலகட்டம் ராசி லக்னக்கார அன்பர்கள் வாழ்நாள் முழுவதும் சிறப்பான பலனை அடைவதற்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்